ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எப்பவும் போல் செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீப வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் பார்க்குற அத்தனை பேருக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. இப்போ கொஞ்ச நாளாக லாஸ்ட்டு போட்ட வீடியோவுக்கு அதுக்கு முன்னாடி போட்ட புரட்டாசி மாதமும் மாகலி அமாவாசையும் சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது நல்லாவே நிறைய வியூஸ் போயிருக்கு, நிறைய பேர் பார்த்துருக்காங்க, அதான் சொல்லணும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த கொலு வீடியோ வந்து வடபழனி முருகர் கோவில் இருக்கார் இல்லையா சென்னையில், அங்கே தான் வந்து வடபழனி கோவில் முருகர் கோவிலில் கொலு வச்சுருக்காங்க. நான் வந்து புதன்கிழமை அன்னைக்கு ஈவினிங் போல் போனேன். போயிட்டு கொலு மண்டபத்தை நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சூப்பராக அழகாக வச்சுருந்தாங்க. நல்லா எல்லோ கலரில், அதாவது அந்த ஸ்டெப்ஸெல்லாம் வந்து எல்லோ கலர் கிளாத் போட்டு அதுக்கு மேலே இந்த பொம்மைகள்லாம் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. நிறைய தீம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மகாபாரதத்தில் நடந்த அந்த பாஞ்சாலி துகில் உரியல் அப்படின்னுவாங்க இல்லையா, அந்த விஷயம். அப்புறம் இது வந்து சீதா கல்யாணம். இந்த இந்த நீங்கள் பார்க்குற இந்த சீன் வந்து சீதா கல்யாணம். அந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன பொம்மைகள் மூலயமா நிறைய விஷயங்கள் வந்து அந்த கொலுவில் வந்து சொல்லியிருந்தாங்க. சின்ன சின்ன தீமாக பண்ணியிருந்தாங்க. அதாவது பெரிய விஷயமா செய்யலை, அங்கங்கே இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு ஸ்பேஸில் அந்தந்த விஷயத்துக்கு உண்டான பொம்மைகள்லாம் வச்சு அழகாக கொலு வந்து அமைச்சிருந்தாங்க. நான் வந்து ஒரு ஆறு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனேன். அப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. அப்போ நான் சுற்றி எடுத்து வீடியோ எடுத்தேன். ஆனால் நம்ம நேற்று செவ்வாய்க்கிழமை போயிருந்தோம்னாக்கா நிறைய கூட்டம் இருந்திருக்கும். நான் புதன்கிழமை போகவே கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி இப்போது இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்கிறேங்க. இப்போ வந்து கொலு வைக்கிறாங்க இல்லையா, கோவில்களில் வந்து கொலு வச்சுருக்காங்க, வீட்டுக்குள்ளேயும் வைப்பாங்க. ஆனால் நம்ம கோவிலில் வைக்கிற கொலுவில் நாம் வந்து நமக்கு தேவையான விஷயங்களை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, அதாவது இப்போ வந்து குழந்த வேணும் அப்படின்றவங்க, இல்லாட்டி எந்த தெய்வத்துக்கு வந்து நம்ம ரொம்ப நமக்கு ரொம்ப தெய்வம் பிடிச்ச தெய்வம் இருக்கும் இல்லைங்களா, கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. பிடிச்ச தெய்வங்கள் இருக்குது இல்லையா, அந்த தெய்வங்களோட சிலைகளை வந்து, அதாவது நம்ம கொலு பொம்மையாக விற்கும் இல்லையா, நமக்கு பிடிச்ச தெய்வங்களாக முருகராக இருக்கட்டும், அம்மனாக இருக்கட்டும், சிவலிங்கம், அந்த மாதிரி நிறைய சுவாமிகளோட சிலைகள் வந்து நிறைய கடைகளை விற்கும். அந்த சிலையை வாங்கிட்டு போயிட்டு இந்த மாதிரி கொலு வைக்கிற கோவில்களில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களோட முழு பலன் நமக்கு வந்து இந்த நவராத்திரி நேரத்தில் நமக்கு வந்து பலன் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு எனக்கு ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்னால் இந்த வடபழனி முருகர் கோவிலில் அந்த ஒரு சிலை வாங்கி கொடுக்கணும்னு நான் நினச்சேன், முருகர் சிலை. ஆனால் என்னால் முடியல. நீங்கள் அந்த மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அந்த விஷயத்தை முடித்து கொடுக்குற தெய்வங்கள் இருக்கும் இல்லையா. எத்தனையோ விஷயங்களுக்கு இப்போ வீடு வேணும்னா சிறுவாபுரி முருகர், அம்மன், அதாவது ரொம்ப பிரச்சனையில் இருக்கன்னா அம்மன் சிலை, அந்த மாதிரி வாங்கிட்டு போய் கோவிலில் கொடுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது யாரை பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர். இந்த மாதிரி இவர் வந்து நக்கீரர். அந்த மாதிரி ஆன்மீக சம்மந்தப்பட்ட அந்த ஒரு ஃபோட்டோலாம் வந்து இந்த மாதிரி பிரிண்ட்டாக வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உண்மையிலே வந்து. அப்புறம் அஷ்டலக்ஷ்மியும் வச்சுருந்தாங்க. இப்போது இந்த விஷயத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, இதுதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பாஞ்சாலி துகில் உரியல் அப்படின்னுவாங்க இல்லையா, இது வந்து மகாபாரதத்தில் நடக்கிற அந்த திரௌபதி என்ன எழுதியிருக்கு, மானசம் ரக்ஷமா அது எதோ எழுதியிருக்காங்க, அது சரியாக எனக்கு உச்சரிக்க வரலை. அருணகிரிநாதரோட அப்புறம் பட்டினத்தார், இந்த மாதிரி இந்த மூணு பிக்சர் தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அருணகிரிநாதர் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் தான் பண்ணலை. பட் பரவாயில்ல, நமக்கு ஒரு நேரம் வரும் இல்லையா, அப்போ பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சுற்றி வந்து நிறைய அம்மனோட பிக்சர்லாம் போட்டிருந்தாங்க, அந்த தூண் வச்சுருப்பாங்க இல்லையா அங்கே. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன அலங்காரம்னா அன்னபூரணி அலங்காரம், அம்பாலை தனியாக உற்சவ சிலையில் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. இன்னும் வந்து நெய்வேத்தியம் பண்ணலை, அதுக்குள்ளே நான் வந்துட்டேன். அப்புறம் இப்போ வீட்டு பூஜை வந்து பாருங்கள். இப்போ நம்ம கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டுட்டு அடுத்து நம்ம பூ வச்சு வெற்றிலை தீபம் ஏற்றிடலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு அதிசயம் நடந்ததுங்க. அதாவது புதன்கிழமை அன்றைக்கி நான் போனேன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ நீங்கள் பார்த்த கொலு வீடியோ வந்து புதன்கிழமை அன்றைக்கி எடுத்ததுன்னு முதல்லயே சொல்லிட்டேன், திரும்பவும் சொல்கிறேன். எனக்கு கொஞ்சம் இன்றைக்கி உடம்பு சரியில்லை, அதனால் என்னால் கோவிலுக்கு வந்து போக முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு நான் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனால் பூவெல்லாம் கட்டி வச்சுட்டேன் வீட்டில், எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னால் வந்து சுத்தமாக முடியல, கொஞ்சம் வேலையும் இருந்தது. உண்மையிலே ரொம்ப ரொம்ப முடியல தான். இருந்தாலும் முருகர் பார்த்து ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. என்னால் ரெண்டு வாரமாக முருகரை பார்க்க போக முடியல. அதனால் எப்படியாவது இன்றைக்கி ரொம்ப முயற்சி பண்ணி கொஞ்சம் நம்மளை க கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நானாக ட்ரை பண்ணி கிளம்பி போயிட்டேன். நல்ல ஒரு அதிசயம். அதாவது முருகனை வந்து நீ தான் எல்லாமே அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அவர் எங்கே இருந்தாவது வந்து நமக்கு வந்து அருள் புரிவாருன்றது இன்றைக்கி வந்து என்னோடய லைஃப்பில் இன்றைக்கி இந்த நாளில் கண்டிப்பாக இந்த நேரத்தில் எனக்கு வந்து நடந்தது. என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து போயிட்டேன். போய் பார்த்தா கூட்டம் நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கூட்டத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் நின்னேன். சரி இங்கே நின்றுட்டு இருந்தோம்னாக்கா நமக்கு வந்து சரி நம்ம போய் கொலு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொலு மண்டபத்துக்கு நடந்து போயிட்டேன். போயிட்டு அங்கே போயிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா நிறைய பேர் லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. எதுக்காக நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே வந்து முருகர் படத்தோட ஒரு தாம்பூலம் தருவாங்க, டெய்லியும் வந்து கொடுக்குறாங்க கொலுக்காக அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு ஆன்ட்டி வந்து வந்து நில்லுமா அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஆன்ட்டின்னு சொல்கிறத விட நம்ம அம்மா வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து நின்றுட்டு இருந்தாங்க. வந்து நில்லுமா அப்படின்னு சொன்னாங்க. அந்த அம்மா என்ன பண்ணாங்க, வந்து நின்றுக்குமா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நின்னேன். சரி நான் போய் கொலுலாம் சுற்றி பார்த்துட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொன்னேன். சரி போயிட்டு வாம்மா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் கொலு மண்டபத்தை போயிட்டு சுற்றி பார்த்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்து நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அந்த தாம்பூல பை கொடுத்துட்டாங்க.
அதை வந்து நான் கடைசியாக வந்து <clears throat> என்ன கொடுத்தாங்கன்னு ஆட் பண்ணுறேன். அதாவது அப்போ வந்து என்ன செஞ்சாங்கன்னா, சரி நீ முருகர் பார்த்துட்டியாம்மான்னு கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன், இன்னும் முடியலம்மா, ரொம்ப கூட்டமாக இருக்குது, என்னால் முடியல, எனக்கும் கொஞ்சம் முடியல உடம்பு, சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதுக்காக நான் வந்து உற்சவர் வச்சுருப்பாங்க, அர்ச்சனைக்காக உற்சவர் சிலை வச்சுருப்பாங்க, முருகர் சிலை, அங்கே வந்து பார்த்துட்டு நம்ம போயிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என்னம்மா கூட்டம் இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி தெரியும், அவர் மூலிமா உன்னை கூப்பிட்டு போய் விட்றேம்மான்னு சொன்னாங்க. எனக்கு அப்போவே ரொம்ப என்ன சொல்கிறது, மனசு முழுக்க ஒரே சந்தோஷமாயிடுச்சு. அடடா முருகர் நமக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ண போகிறாரு அப்படின்னு நினச்சி முடிவு பண்ணி நான் நின்றுட்டு இருந்தேன். இருந்தாலும் நம்ம முகம் தெரியாதவங்கள போய் நமக்கு செஞ்சு தான் ஆகணும், நம்ம சொல்ல முடியாது இல்லையா. சரி அந்த அம்மா சொல்கிறாங்க, நானும் அப்படியே ஒரு பாதி சந்தோஷத்தோடு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்க, என்னோடவே வந்து தாம்பூலம் வாங்கிட்டு என்னை விடவே இல்லை, கையோடு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வந்து சீனியர் சிட்டிசன் ஒரு க்யூ இருக்கும், அது வந்து இன்றைக்கி காலியாக தான் இருந்தது. அவங்க வந்து சீனியர் இல்லையா, அதனால் என்ன பண்ணாங்க, சரி வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீனியர் க்யூவில் இருப்பாங்களே அந்த மேடம் கிட்டே போய் சொன்னாங்க, இவங்கள அனுப்பி விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, தனியாக அனுப்ப முடியாதும்மா, சீனியர் யாருன்னா போனால் தான் வந்து அனுப்ப முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த அம்மா என்ன பண்ணாங்க, அதுக்கு என்னம்மா நானுமே வரேன் அப்படின்னு அந்த அம்மா வந்து முன்னாடி போக நான் அவங்க பின்னாடி போகிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க என்னை கூட்டிகிட்டு போயிட்டு என் கூடவே இருந்து சாமி பார்க்க வச்சு, மூலஸ்தானம் முருகரை வடபழனி ஆண்டவரை பார்க்க வச்சு, அதுக்கப்புறம் அவங்க வெளியில் வந்த பிறகு தான் அவங்க வந்து நான் போயிட்டு வரேம்மா, நீ போயிட்டு வாம்மான்னு சொல்லிவிட்டு அவங்க போனாங்க. இதிலேருந்து என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து நிறைய தடவை வந்து வடபழனி முருகரில் வடபழனி முருகர் கோவிலில் நிறைய அதிசயங்கள் எனக்கு நடந்திருக்கு. ஆனால் அதில் இது வந்து உங்கள்கிட்ட சொல்கிற அளவுக்கு ஒரு விஷயன்றதை கண்டிப்பாக சொல்லி ஆகணுன்றதுக்காக இந்த விஷயத்த ஷேர் பண்ணேன். ஏன்னா நம்ம முருகனை பார்க்கணுன்னு முடிவு பண்ணி அடம்பிடிச்சி போகிறத விட அந்த முருகன் வந்து நம்மளை பார்க்கணுன்னு முடிவு பண்ணிட்டாருன்னா யார் மூலியமாவது நம்மளை வந்து கூப்பிட்டு பார்த்து அவர் நமக்கு என்ன தேவையோ அதை சொல்லி அனுப்புவாருன்றது தான் இந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு சொன்னேன். உண்மையிலே எனக்கு அப்படியே ஒரே ஆனந்த கண்ணீர் தான் வந்துருச்சு. அடடா முருகர் வந்து உன் கூடயே நான் இருப்பேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா கொஞ்ச காலமாக உடம்பு கொஞ்சம் சரியில்லை. அப்போயே நான் ஃபீல் பண்ண, நம்மளால் தொடர்ந்து போக முடியலையே அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்ட நாளும் உண்டு. ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான இருந்தது. சரி முருகர் எப்பவுமே நம்ம கூடவே இருப்பார், அவர் நம்ம கூட இருப்பாருன்றதை விட அவரோட பார்வை நம்ம மேலே பட்டாவே போதுங்க, நமக்கு இந்த பிறவியில் என்னென்ன கர்மங்கள்லாம் அழியணுமோ அதை அந்த முருகர் அழித்து விட்டுருவார். அவர் நம்ம கை கொடுத்தாவே போதுங்க, நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக மேலே வர முடியும். ஆனால் எல்லாமே உடனே நடக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம முருக பக்தி பண்ணணும்னாக்கா அது கண்டிப்பாக அவரோட பலன் வந்து நமக்கு ஃபுல்லாக, அதாவது அவர் தான் எல்லாமே அப்படின்னு முடிவு பண்ணி போனோம்னாக்கா அவர் நம்ம ந நமக்கு வந்து அவர் செய்யலைன்னு நினைக்கவே வைக்க மாட்டார், அவர் முடித்து கொடுத்துருவார். ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் முருகரை தான் வந்து முருகர் யுகம்னு கூட சொல்கிறாங்க இல்லையா? அது உண்மை தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா நாளையுமே கூட்டம் இருக்குது கோவிலில், முருகர் கோவிலில். எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஏரியாவில் எங்கள் ஊரில் இருக்கிற கோவிலை பற்றி தான் நான் சொல்ல முடியும். மற்ற இடங்கள்ல எப்படின்னு தெரில. நான் போகிற அந்த வடபழனி ஆண்டவர் வந்து எப்போவுமே பிஸியாக தான் இருக்கார். யாராவது பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கொலு வச்சுருக்காங்க, அழகழகாக கொலு இருக்குது. நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு அங்கே வந்து தாம்பூல பிரசாதம் கொடுக்குறாங்க, வாங்கிட்டு வந்துடுங்க. நல்ல ஒரு முருகர் ஃபோட்டோவோடு கொடுக்குறாங்க. வீட்டில் வச்சு அவருக்காக நம்ம பூஜையும் பண்ணலாம். அதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இப்போது கொலு பற்றி சொல்லணும்னா கண்டிப்பாக டெய்லி நான் போயிட்டு தான் இருக்கேன். எங்கள் வீட்டில் கொலு வைக்கிற பழக்கம் இல்லை, அது எனக்கு தெரியவும் தெரியாது. அது நிறைய விதிமுறைகள்லாம் இருக்கா இப்படி, அதுக்காக ஒரு நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு அந்த கொலு வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னால் எல்லா பூஜைகளும் செய்ய முடியாது. அதனால் இப்போதைக்கு வீட்டில் கொலு பூஜைலாம் கிடையாது. ஆனால் வீட்டு பக்கத்தில் கோவில் இருக்குது, அங்கே வந்து கொலு வச்சுருக்காங்க. நான் வந்து டெய்லியும் போய் வெத்தலை பாக்கு பழம் வாங்கிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். ரெண்டு ரெண்டு நாள் முடிச்சிட்டேன். இன்றைக்கி மூணாவது நாள். இன்றைக்கி நான் வடபழனி முருகர் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். அடிக்கடிக்கு அவர் பேரை சொல்லும் போது எனக்கு சந்தோஷமாகுது. அதுதான் இந்த வீடியோவில் எப்படி ஒரு அஞ்சாறு தடவை வடபழனி முருகர் சொல்லிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்காக அதாவது முருகர் பற்றி சொல்லணுன்னா நமக்கு நம்ம எப்படி டெய்லியும் உயிர் வாழறதுக்கு தண்ணி அவசியம், மூச்சு காற்று அவசியமாக, அந்த மாதிரி முருகர் பற்றி பேசினா நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். அப்புறம் இந்த கொலு விஷயத்துக்காக வரேன். கண்டிப்பாக பெண்கள் ஆகிய நம்ம வந்து அந்த கொலு கொலு பூஜைக்கு வந்து கண்டிப்பாக போங்க. போயிட்டு அங்கே ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க. உட்காந்திங்கன்னா அந்த சின்ன சின்ன உருவமாக இருக்கிற அந்த பொம்மைகளை வந்து கடவுளோட உருவங்களாக செஞ்சு அந்த கொலு படிக்கட்டில் வச்சுருப்பாங்க அந்த கொலு மண்டபத்தில். அது கோவிலுக்கு போங்களேன். கோவிலில் போனீங்கன்னா அந்த அந்த தெய்வங்கள்லாம் வந்து நம்ம உட்காந்து அதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, நம்ம கண்களுக்கும் நல்ல ஒரு காட்சி, மனசுக்கு ஒரு இதமான ஒரு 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 என்ன சொல்கிறது, நம்மளோட அது ஒன்றி போகிற ஒரு விஷயமா இருக்குது. நல்லா அந்த பக்தியில் ஈடுபடுறவங்க கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து அனுபவித்து அதை உணர்ந்துக்கோங்க. ஏன்னா கொலு வந்து வெறும் பொம்மைகளாக மட்டும் பார்க்க முடியாது. அந்த பொம்மைகளுக்குள்ளே அந்த தெய்வத்தின் உருவங்கள்லாம் அழகழகாக வச்சுருக்காங்க. அப்போது நம்ம அதெல்லாம் கொஞ்சம் காலம் ஆக ஆக நமக்கு நிறைய விஷயங்கள் புரிய வரும். அதனால் இந்த கொலு இருக்கிற கோவில்களுக்கு கண்டிப்பாக ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. போயிட்டு உடனே வந்துடாதீங்க, கொஞ்சம் நேரம் உட்காந்து அந்த கொலுலாம் வந்து பார்த்து ரசிங்க. இன்றைக்கி நான் போனால் ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. அங்கேயே சுற்றி சுற்றி நடந்து நடந்து பார்த்துட்டு வந்தேன். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு வகையான விஷயந்தான் இந்த கொலு கொலு வைக்கிற இந்த ஒரு வைபவம்னு சொல்லலாம்.
இப்போது நிறைய கோவில்களில் வச்சுருக்காங்க. நம்ம வீடுகளுக்கு போய் தாம்பூலம் வாங்கணும் வாங்குகிறோமோ இல்லையோ, கோவிலுக்கு போயிட்டு நம்ம வாங்கிட்டு வரலாம். இப்போ பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம். அடுத்து பூஜை கிளிப்பிங்கை பாருங்கள். அதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் எல்லா வளங்களும் அந்த அம்பாள் வந்து கொடுக்கணுன்னு நானும் போகிற கோவில்களுக்கு எல்லா கோவில்லையும் அம்பாள்கிட்ட ப்ரே பண்ணிக்கலாம். Okay, bye, thank you.